வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். உங்களோடு சேர்ந்து பயணிக்கும் சில கூட்டாளிகள் வழியில் விலகி விடலாம். ஆனால் உங்கள் சொந்த பயணமும் முக்கியமானது. உங்களோடு பயணிக்கும் எல்லா உறவும் இறுதிவரை நீடிக்காது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தனியாக பயணம் செய்தாலும் உங்கள் சொந்த இலக்குகளை நோக்கி தைரியமாக பயணம் செய்யுங்கள். நாம் எந்த கருத்தை உணருகிறோம் என்பதல்ல, நாம் பெறுகின்ற கருத்தில் எதை ஜீரணிக்கிறோம் என்பதே நமக்கு வலிமை சேர்கிறது. நாம் என்ன சொல்கிறோம் என்பதல்ல, சொல்கின்ற கருத்தை நாம் எவ்வாறு கடைபிடிக்கிறோம் என்பதே நம்மை எல்லோருமத்திலும் முன்மாதிரியாக கொண்டு செல்கிறது. உங்களின் நம்பிக்கை ஒரு தொலைநோக்கியை போன்றது. உன் தொலைவில் உள்ள நல்ல விஷயங்களை பார்க்க உதவுகிறது. கஷ்டமான நேரங்களில் உங்களின் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். இன்னும் சிறந்த நாட்கள் உங்கள் வாழ்வில் வர இருக்கின்றன. இங்கு தவறு செய்து தோற்றுப் போனவர்கள் மிகவும் குறைவுதான். தன் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் வரும்போது, அதை ஏற்றுக்கொண்டு எதையும் எதிர்கொள்ளாமல் இருப்பவர்களை வாழ்க்கையில் தோற்றுவிடுகிறார்கள். செய்த தவறுகளை திருத்திக் கொள்ளும் வாய்ப்புகள் வந்தால் அதை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். சில நேரம் வாழ்க்கை நம்மை காயப்படுத்தி பார்க்கும். நீ காயப்பட்டால் கலங்கி நிற்காதே. காயங்கள் இன்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. எதையும் கற்றுக் கொள்ளாமல் நாம் எதையும் பெற்றுக் கொள்ள முடியாது. உங்களுக்குள் ஒரு ஒளி இருக்கிறது. ஒரு கலங்கரை விளக்கம் போல இருளில் தவிக்கும் மற்றவர்களுக்கு வழிகாட்ட, உங்கள் ஒளியை பயன்படுத்துங்கள். உன் கஷ்டங்களிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கலாம். அனுபவங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கஷ்டமான நேரத்தில் ஒருவருக்கு பணத்தையோ பொருளையோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி அல்ல. தனது அனுபவத்தை கொடுத்து உதவுவதும் ஒருவகை உதவிதான். ஒரு விதையைப் போன்றது தான் உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை. அதை கவனமாக வளர்த்தால் அது மிகப்பெரிய மரமாகும். கஷ்டமான நேரங்களில் சிறியதாக இருந்தாலும் நம்பிக்கையை கைவிடாதீர்கள். அது காலப்போக்கில் வலிமையாக அசைக்க முடியாததாக மாறும். பாதுகாப்பு ஒரு கோட்டையை போன்றது. அது வெளிப்புறத்தில் இருந்து கட்டப்படுவதில்லை. அது உங்கள் உள்ளுக்குள் இருந்து தான் கட்டப்படுகிறது. மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக ஏங்காதீர்கள். உங்கள் சொந்த பலத்தில் நம்பிக்கை வையுங்கள். அதுவே உங்களுக்கான உண்மையான பாதுகாப்பு. எந்த தருணத்திலும் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் நீங்கள் விட்டுவிடாதீர்கள். நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை நம் வசமே. நீ உன் மனசாட்சி சொல்வதை கேள், அதுவே உனக்கு சரியான பாதையை காட்டும். வாழ்க்கையில் குழப்பமான சமயங்களில் நம் உள் மனம் தான் நமக்கு சரியான வழியை காட்டும். தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் அறிகுறி. தோல்விகளை ஒருபோதும் இறுதி என்று நினைக்காமல், புதிய வாய்ப்பாக கருதுவதை முக்கியம். நீ செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். சிறிய செயல்களின் கூட்டு விளைவு நிச்சயம் மகத்தான மாற்றங்கள். உன்னை சுற்றி உள்ள உலகத்தை நேர்மறையாக பார். அப்போது தான் அதில் உள்ள அழகை நீ உணரத் தொடங்குவாய். உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களில் நீ கவனம் செலுத்தினால், தீயவை தானாகவே ஒதுங்கிவிடும். உன் மீது நீ நம்பிக்கை வை, நீ நினைப்பதை விடவும் நீ மிகவும் வலிமையானவன். உன் உள்ளார்ந்த வலிமையை நாம் தான் உணர வேண்டும். நீ கவலைப்படுவதை விட்டுவிட்டு செயல்பட தொடங்கு. உன் லட்சியங்களை உயரமாக வை. நீ கீழே விழுந்தாலும் நட்சத்திரங்களுக்கு இடையே உள்ள வாய்.
நீ காண்கிட்ட கனவுகள் மிகவும் பெரியதாக இருக்க வேண்டியது முக்கியம். அதுதான் நம்மை நாமே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அழைத்து செல்லும். மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமை கொள்ளாதே. உனக்கான நேரம் வரும்போது நீயும் வெல்வாய். ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரத்தில் அவர்களுக்கான உழைப்பிற்கு கட்டாயம் வெற்றி வந்தே தீரும். நீ உன் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள், அதுவே உன்னை மேலும் புத்திசாலியாக மாற்றும். தவறுகளை ஒருபோதும் வீணாக்காமல் அதிலிருந்து பாடம் கற்றுக் கொள்வதே வெற்றிக்கு வழியாகும். வாழ்க்கை ஒரு உன்னதமான பரிசு. அந்த வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக வாழுங்கள். ஒவ்வொரு நாளின் மதிப்பையும் உணர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். சேர்மன் அப்ப நான் உங்களோடுதான் பயணிக்கிறேன். என் அருளும் ஆசியும் என்றும் என் பிள்ளைகளுக்கு உண்டு. கலங்காதே சேர்மாயிருக்க பயமேன் உனக்கு.